حي على الفلاح.
கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கை வீணுக்காக படைக்கப்படவில்லை. இந்த உலக வாழ்க்கை ஒரு நோக்கம் இல்லாமல், ஒரு குறிக்கோள் இல்லாமல், ஒரு லட்சியம் இல்லாமல் படைக்கப்படவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரியனை படைத்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சந்திரனை படைத்திருக்கிறான். காலையிலே சூரியன் உதிப்பது வீணுக்காக அல்ல மூமின்களே. மாலையிலே சந்திரன் வருவது வீணுக்காக அல்ல மூமின்களே. மழை பொழிவது வீணுக்காக அல்ல. இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய எந்த சுழற்சியும் வீணுக்கான சுழற்சி அல்ல. அஃபஹஸிபுதும் அன்னமா ஹலக்னாகும் அபதா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை வீணாக, ஒரு நோக்கம் இல்லாமல், ஒரு குறிக்கோள் இல்லாமல், ஒரு லட்சியம் இல்லாமல் படைத்து விட்டான் என்று எண்ணிக்கொண்டீர்களா? அயஹ்சபுல் இன்சானு ஐயுத்ரக சுதா. மனிதனை அல்லாஹ் படைத்து அப்படியே விட்டு விட்டான், நீ எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று எண்ணிக்கொண்டார்களா இந்த மனிதர்கள்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த படைப்பை படைத்ததற்கு மிகச் சிறந்த நோக்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக உயர்வான நோக்கத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த நோக்கத்தை பற்றி தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து தாரியாத்துடைய ஐம்பத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், வமா ஹலகுதுல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா இல்லா லியஅபுதூன். வமா ஹலகுதுல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். அல்லாஹ் மனிதர்களையும் ஜின்களையும் படைக்கவில்லை ஒரே ஒரு நோக்கத்திற்காக தவிர. அந்த நோக்கம்தான் இந்த உலகம் படைக்கப்பட்டதன் நோக்கம். அந்த நோக்கம்தான் காலையிலே சூரியன் வருவதற்குரிய நோக்கம். அந்த நோக்கம்தான் மாலையிலே சந்திரன் வருவதற்குரிய நோக்கம். அந்த நோக்கம்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரவிலே நட்சத்திரங்களை உதிக்க வைப்பதன் நோக்கம். அந்த நோக்கம்தான் அல்லாஹ் அதற்காகத்தான் கடலை படைத்தான், அதற்காகத்தான் வானத்தை படைத்தான், அதற்காகத்தான் பூமியை படைத்தான், அதற்காகத்தான் அண்ட சராசரை அண்ட சராசரத்தையும் அல்லாஹ் படைத்தான். அந்த நோக்கம் அல்லாஹுவை வணங்க வேண்டும். இபாதா காயத்துல் ஹல்க். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைப்புகளை படைத்ததுடைய அத்துணை நோக்கமும் என்ன? அல்லாஹுவை வணங்க வேண்டும், அல்லாஹுவை இபாதத் செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கையை எமக்கு படைத்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளுக்கும் எம்மிடத்திலே இருக்கக்கூடிய அனைத்து அருள்கொடைகளுக்கும் சொந்தமானவன். அப்படித்தானே இல்லை? இந்த உலகத்திலே அல்லாஹ் படைப்புகளை படைத்தான். யாருக்குரியது இதுவெல்லாம்? யாருக்குரியது? வானம் யாருக்குரியது? பூமி யாருக்குரியது? கடல் யாருக்குரியது? இந்த உலகத்திலே அல்லாஹ் படைத்த அத்துணை படைப்புகளும் யாருக்குரியது? அல்லாஹ்விற்குரியது. லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். வானங்கள் பூமியில் உள்ள அனைத்து பொருட்களும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே சொந்தமானது. இரண்டாவது, நாம் வைத்திருக்கக்கூடிய நிஅமா, அருள்கொடைகள், அல்லாஹ் எமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அனைத்து அருள்கொடைகளும் யாருக்குரியது?
யாருக்குரியது? எமக்குரியதா? நாம் சம்பாதித்ததா? நாம் தேடியதா? வஆதாக்கும் மின் குல்லி மா சஅல்துமு வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா இன்னல் இன்சான லஸலூமுன் கஃபார். அல்லாஹ் சொல்லுகிறான், வஆதாக்கும் மின் குல்லி மா சஅல்துமு, நீ கேட்ட அனைத்து அருட்கொடையும் அல்லாஹ் உனக்கு கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் கொடுத்த அருட்கொடையை நீ என்ன ஆரம்பித்தால் லா துஹ்ஸுஹா, உன்னால் எண்ணி முடிக்க முடியாது. ஆனால் மனிதன் அல்லாஹ்விற்கு நன்றி கெட்டவனாக அநியாயக்காரனாக இருக்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், வமா பிகும் மின் நிஅமத்தின் ஃபமினல்லாஹ், நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நிஅமத்தும் அல்லாஹ்விற்குரியது. உங்கள் பார்வை அல்லாஹ்விற்குரியது, உங்களுடைய சொல் அல்லாஹ்விற்குரியது, உங்களுடைய உடல் அல்லாஹ்விற்குரியது, அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த செல்வம் அல்லாஹ்விற்குரியது, உங்களுடைய வீடு அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தது. அல்லாஹ் கொடுத்த என்ன அருட்கொடையாக இருந்தாலும், நீங்கள் உபயோகிக்கக்கூடிய வாகனம், கார் அல்லாஹ்விற்குரியது. ஏன் நீங்கள் கையில் ஐபோனை வைத்திருந்தாலும் யாருக்குரியதுதான்? யாருக்குரியதான்? அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அருட்கொடை. கண்ணியத்துக்குரியவர்களே, மிக முக்கியமான விஷயம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வானத்தை படைத்தான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியை படைத்தான். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலக வாழ்க்கையில் ஒருவருக்கு ஒருவர் ஏற்றத்தாழ்வுகளை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். அப்படித்தானே? ஒருவர் செல்வந்தவராக இருப்பார், ஒருவர் ஏழையாக இருப்பார். ஒருவர் சுகத்தோடு வாழ்வார், ஒருவர் நோயோடு வாழ்வார். ஒருவர் கஷ்டத்திலே இருப்பார், ஒருவர் இன்பத்திலே இருப்பார். ஒருவர் குழந்தையோடு இருப்பார், ஒருவர் குழந்தைகள் இல்லாமல் இருப்பார். படித்தானே? எல்லோருக்கும் ஒருவர் ஒருவர் வேறுபட்டிருப்பார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வேறுபாட்டை கொடுத்த காரணத்தால் அல்லாஹ் சிலரை கைவிட்டு சிலரை மட்டும் ஏற்றுக்கொண்டான் என்பது அல்ல. இந்த உலக வாழ்க்கையுடைய ஒரு நியதியை அல்லாஹ் வைத்திருக்கிறான். இந்த உலகத்திலே செல்வத்தோடு இருந்தாலும், இந்த உலகத்திலே ஏழையாக இருந்தாலும், இந்த உலகத்திலே சுகத்தோடு இருந்தாலும், இந்த உலகத்திலே நோயோடு இருந்தாலும், இந்த உலக வாழ்க்கையில் அருட்கொடையோடு இருந்தாலும், எந்த அருட்கொடையும் இல்லாமல் இருந்தாலும் எல்லாம் சோதனைதான், எல்லாம் சோதனைதான். செல்வத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தால் அல்லாஹ் என்னை கண்ணியத்தோடு வைத்திருக்கிறான் என்று எண்ணாதீர்கள், அது ஒரு சோதனை. அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹ் என்னை கைவிட்டு விட்டான் என்று எண்ணாதீர்கள், அது ஒரு சோதனை. அல்லாஹ் உங்களுக்கு சுகத்தை கொடுத்திருந்தால் அல்லாஹ் என்னை நல்லபடியாக வைத்திருக்கிறான், அல்லாஹ்விடத்திலே நல்ல அந்தஸ்திலே இருக்கிறேன் என்று எண்ணாதீர்கள், அது ஒரு சோதனை. அல்லாஹ் உங்களுக்கு ஒரு நோயை கொடுத்தால் அல்லாஹ் என்னை கஷ்டப்படுத்துகிறான், காயப்படுத்துகிறான் என்று எண்ணாதீர்கள், அது ஒரு சோதனை. இந்த உலகத்திலே எந்த நன்மை கிடைத்தாலும் எந்த தீமை கிடைத்தாலும் அதன் மேல் அல்லாஹ் ஒரு சோதனையை வைக்காமல் இருப்பதில்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏன் ஒருவனுக்கு அருட்கொடைகள் அதிகமானால், ஒருவனுக்கு அருட்கொடைகள் அதிகமானால் பாவங்கள் செய்கிறான், குற்றங்கள் செய்கிறான், ஆனால் அவனுக்கு அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருக்கிறான். என்ன அர்த்தம்? அல்லாஹ் அவனை நல்லபடியாக வைத்திருக்கிறான் என்று அர்த்தமா?
சோதனை மட்டுமல்ல, அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹ், அல்லாஹ்வுடைய வசனங்களை நினைவூட்டல்களை அவன் மறந்தால், ஃபதஹ்னா அலைஹிம் அபுவாப குல்லி ஷை, இந்த உலகத்துடைய எல்லா வாசல்களையும் அல்லாஹ் அவனுக்கு திறப்பான். எப்போது? எப்போது? அல்லாஹுவை அவன் மறந்தால், ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹ் ஃபதஹ்னா அலைஹிம் அபுவாப குல்லி ஷை ஹத்தா இதா ஃபரிஹூ பிமா ஊது. எப்படி பேசுகிறது பாருங்கள் குர்ஆன். அவனுக்கு கொடுத்ததை கொண்டு அவன் நிம்மதியை அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது அஹத்னாஹும் பக்தா, திடீரென அல்லாஹ் பிடிப்பான். லா இலாஹ இல்லல்லாஹ். ஒருவன் பாவம் செய்யும் பொழுது எல்லா அருட்கொடையும் கிடைத்தால் அவனுக்கு என்ன கிடைக்கப் போகிறது? என்ன கிடைக்கப் போகிறது? அல்லாஹ்வுடைய தண்டனை கிடைக்கப் போகிறது, அல்லாஹ்வுடைய வேதனை கிடைக்கப் போகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அதன் காரணமாக இந்த உலகத்தில் எந்த நன்மை கிடைத்தாலும் எந்த தீமை வந்தடைந்தாலும் அனைத்தும் ஒரு சோதனைதான். அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. அல்லாஹ் வாழ்வையும் மரணத்தையும் இந்த உலகத்திலே படைத்திருப்பதன் நோக்கம் உங்களிலே யார் நல்ல செயல்களை செய்கிறார்கள் என்று பார்ப்பதற்காக. இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள், அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, இன்ன துன்யா ஹுல்வத்துன் ஹதிரா வ இன்னல்லாஹ முஸ்தக்லிஃபுக்கும் ஃபீஹா ஃபயன்துரு கைஃப தஅமலூன். இந்த உலகம் பசுமையானது, செழிப்பானது. இந்த உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை பிரதிநிதிகளாக ஆக்கி இருக்கிறான். ஏன்? ஃபயன்துரு கைஃப தஅமலூன், நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று அல்லாஹ் பார்ப்பதற்காக. அல்லாஹ் அக்பர். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று அல்லாஹ் பார்ப்பதற்காக இந்த உலகத்தை பசுமையானதாக செழிப்பானதாக அல்லாஹ் ஆக்கி இருக்கிறான். மூன்று நிபந்தனைகளை உள்ளத்திலே பதிய வையுங்கள். அல்லாஹ் உங்களை இந்த உலகத்திலே படைத்ததன் நோக்கம் அல்லாஹுவை வணங்குவதற்கு. இந்த உலகத்துடைய படைப்புகளும் அருள்கொடையும் யாருக்கு சொந்தமானவை? அல்லாஹ்விற்கு சொந்தமானது. وَكَأَيٍّ مِّن دَابَّةٍ فِي الْأَرْضِ لَا تَحْمِلُ رِزْقَهَا اللَّهُ يَرْزُقُهَا وَإِيَّاكُمْ. உலகத்திலே பாருங்கள், எத்தனையோ கால்நடைகள் உணவை முதுகிலே சுமந்து செல்கிறதா? என்ன கேட்கிறான் அல்லாஹ்? சுமந்து செல்கிறதா? யார் அந்த உண அந்த விலங்கினத்திற்கு உயிரளி உணவளிப்பது? அல்லாஹு யர்சுகுஹா வ இய்யாக்கும். அவன்தான் அவற்றிற்கும் உணவளிக்கிறான், அவன்தான் உங்களுக்கும் உணவளிக்கிறான். உணவு யார் யாரிடத்திலிருந்து வருவது? அல்லாஹ்விடத்திலிருந்து வருவது. அல்லாஹ் சொல்லுகிறான், கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருளான பார்வை பாறை, இருளான இரவு, அந்த இருளான இரவில் இருட்டு பாறையில் ஒதுங்கியிருக்கக்கூடிய ஒரு நெளியக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ஒரு புழுவிற்கு கூட அல்லாஹ் உணவளிக்க மறப்பதில்லை. அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ் உணவளிக்க மறப்பதில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைத்திற்கும் அவன்தான் உணவளித்துக் கொண்டிருக்கிறான். அஃபராய்தும் அல் மா அல்லதி தஷ்ரபூன், நீங்கள் குடிக்கின்ற தண்ணீரை பார்க்க வேண்டாமா? அன்தும் அன்ஸல்துமூஹு மினல் முஸுன் அம் நஹ்னுல் முன்சிலூன், நீங்கள் அதை வானத்திலிருந்து இறக்குகிறீர்களா, நாம் அதை வானத்திலிருந்து இறக்குகிறோமா? லவ் நஷாஉ ஜஅல்நாஹு உஜாஜா ஃபலௌலா தஷ்குரூன். அல்லாஹ் நாடி இருந்தால் அந்த நல்ல தண்ணீரை அல்லாஹ் உப்பு தண்ணீராக மாற்றி இருப்பானே, நன்றி செலுத்த வேண்டாமா? லா இலாஹ இல்லல்லாஹ். இரண்டாவது என்ன? அல்லாஹ் படைத்த படைப்புகளும் அல்லாஹ் கொடுத்த அருள்கொடைகளும் யாருக்குரியது? அல்லாஹ்விற்குரியது. மூன்றாவது என்ன? மூன்றாவது என்ன? அனைத்தும் சோதனை தான் இந்த உலகத்திலே. நன்மை, தீமை, நோய், சுகம், செல்வம், செல்வம் இல்லாத நிலைமை என அனைத்தும் இந்த உலகத்திலே சோதனை தான் என்பதை இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மூமின்கள் அறிந்து கொள்ளட்டும்.